Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sevvai Peayrchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கு வந்து அமர்றாரு. துலா ராசியில வந்து அவர் உட்கார்றாரு. எது வரைக்கும்? அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் துலா ராசியிலே சஞ்சாரம் பண்ண போறாரு. அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு போறார். சரிங்களா? இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா அங்க உச்சமோ நீச்சமோ ஆகல, சமநிலை அப்படின்றது பெறாரு. அதனால நிறைய ராசிகளுக்கு பெரிய அளவுல நன்மையும் கிடையாது, பெரிய லெவல்ல தீமைகளும் கிடையாது அப்படின்றது உண்மை. ஆனா குருனோட அஞ்சாம் பார்வை துலா ராசி மேல அமர்ந்திருக்க செவ்வாய் பகவான் மேல படுது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு முதல்ல சொன்ன பாத்தீங்களா, நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது அப்படின்றது பொதுவான பலன். ஆனா இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வருது பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியாதிபனே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் துலா ராசியில போய் அமர்ந்திருக்காரு. துலா ராசியில வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆஹ் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன் சார். மேஷ ராசி அன்பர்கள், மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசியாதிபனே வந்து செவ்வாய் பகவான் தான். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் துலா ராசியில போய் அமர்ந்திருக்கார். துலா ராசி உங்களுக்கு என்ன பாவம்? ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்துல செவ்வாய் அமர்ந்திருக்காரு. செவ்வாயினோட பார்வை உங்க ராசியில மேல இருக்கு. ஓகேங்களா? சரி, பொதுவா செவ்வாயினோட பார்வை நம்ம ராசி மேல இருக்கு அப்படின்னாலே, அதாவது ஏழாம் பார்வை மேஷத்து மேல இருக்கு, உங்க ராசி ராசிநாதனே உங்களை பாக்குறாரு. பொதுவா எந்த ஒரு ராசி மேல செவ்வாயினோட பார்வை இருக்கு அப்படின்னாலே அவங்களுக்கு கோபம், டக்குன்னு கோபம் வரும், சட்டுன்னு டென்ஷன் ஆவாங்க, இரிட்டேட் ஆவாங்க. மேஷ ராசி என்பவர்கள் உங்க ராசி அதிபன் அப்படின்றதால ஆளுமை திறன் அப்படின்றது உங்களுக்கு அதிகரிக்கும், தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். என்னால சாதிக்கணும் அப்படின்னு நான் ஒரு முறை முடிவு பண்ணேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், நான் சாதிச்சுட்டுதான் ஓய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை வரும். இது ஒரு பெரிய பிளஸ். நெகட்டிவ் பெருசா நம்ம கவலை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை, குருமங்கள யோகத்தினால அதிர்ஷ்டமும் எந்த பாவத்தை அவர் பார்த்தாலும் அந்த பாவத்தினால வரக்கூடிய நற்பலன்கள் தான் பெருமளவு வரும், கெடுபலன்கள் வரப்போறது இல்லை. சோ அந்த விதத்துல ஹாப்பி. சரி, அப்ப உங்களுக்கு ஏழாம் பாவத்துல அமர்ந்திருக்காரு இல்லைங்களா செவ்வாய் பகவான். அந்த ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். நீங்க மேஷராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க மனைவிக்குமான உறவு முறை. நீங்க மேஷராசி லேடியா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க கணவருக்குமான உறவு முறையை குறிக்கக்கூடிய இடம் அந்த ஏழாம் பாவம். இப்ப பொதுவா ஏழாம் பாவத்துல செவ்வாய் அமர்ந்திருக்காரு அப்படின்னா கணவனுக்கும் மனைவிக்கும் பெருத்த பிரச்சனை வரும். நான் ஒண்ணு பேச நீ ரெண்டு பேச, நான் ரெண்டு பேச நீ இருபது பேச, நான் இருபது பேச நீ இருநூறு பேச அப்படின்ற மாதிரி ஆஹ் ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்தா ஒரு பத்து பஞ்சாயத்து வந்துரும் அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்ற ஈகோ கிளாஷ் எல்லாம் பயங்கரமா வாயில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் நெருப்ப கக்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். உனக்கு நான் சளைச்சவன் இல்ல பேச்சுல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப நம்ம பெருசா பயப்படணுன்றதுல நான் முன்னமே சொன்ன மாதிரி குரு மங்கள யோகம், குரு பார்வையினால ஆல்ரெடி எனக்கும் எங்க மனைவிக்கும் ஆல்ரெடி எனக்கும் எங்க கணவருக்கும் பஞ்சாயத்துலயே தாங்க ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பஞ்சாயத்துல ஒரு விமோச்சனம் அப்படின்றது எப்படி நாங்க ரெண்டு பேரும் உடனே வந்து ரொம்ப அந்யோன்யமா மாறிடுவோமா? அப்படி இல்லைங்க. அவர் பாட்டுன்னு அவருக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தி ஆகலாம், உங்களுக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தி ஆகலாம், இல்ல ஊரை விட்டு ஊரை அவரை தூக்கி போடலாம். அவர் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கே வாய்ப்பு கம்மியா இருக்கலாம். பேசுறதுக்கே வாய்ப்பு கம்மின்னும் போது பஞ்சாயத்து எங்க வருது? ஆனாலும் நம்புறதுக்கு இல்ல. ஒரு மணி நேரம் போன்ல பேசுனீங்கன்னா உடனே பஞ்சாயத்து வந்துரும்னு வச்சுக்கோங்க. பட் பியாண்ட் that குரு அதை ஏதோ ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்ல இருந்து விமோச்சனம் அப்படின்னு கொடுப்பார். இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது உங்களுக்கு வாழ்க்கை துணையை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, பிசினஸ் பார்ட்னர்ஸையும் கொடுக்குது. எனக்கும் பிசினஸ் பார்ட்னருக்கும் பெருசா ஒத்து வர்றதே இல்லைங்க. ஆஹ் அவனை கழட்டி விட்டுட்டு வேற பிசினஸ் பார்ட்னர் போடலான்னு பாக்குறேன் அப்படின்னா அந்த பிசினஸ் பார்ட்னரே ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்ப வந்து வியாபாரம் அப்படின்றது ஸ்மூத்தா நடக்கும். வியாபாரம்ன்றது ஸ்மூத்தா நடக்குது அப்படின்னாலே வருமானம் அப்படின்றது நல்லா வரும். வருமானம் அப்படின்றது நல்லா வருதுனாலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குதூகலமும் கொசுரா தானாவே வந்துரும். சோ இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கும் மேல செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of one and eight. நான் முன்னாடியே சொன்னேன், முதல்ல வந்து பாருங்க கோவம் குரோதம் அதெல்லாம் வரும். பட் பியாண்ட் that குருனோட பார்வை இருக்குதுன்னா பெருசா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கோபம் குரோதம் அதெல்லாம் வராது. என்ன நான் பக்குவப்படுத்திக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுனேன், எனக்கு கோவம் சட்டுன்னு வருதுப்பா, அந்த கோவத்தை நான் கண்ட்ரோல் பண்ணணும். நான் என்ன பண்றேன், ஆங்கர் கண்ட்ரோலிங் கிளாஸஸ் அதெல்லாம் எடுக்கிறாங்க, அதுக்கெல்லாம் போயிட்டு என் கோவத்தை கண்ட்ரோல் பண்றேன். தியானம் பழகுறேன், என் கோவத்தை கண்ட்ரோல் பண்றேன். எனக்குள்ள குறைகளை நானே உள்நோக்கி பார்த்து அந்த குறைகளை நிறைகளாக மாற்றிக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி அமையக்கூடிய காலகட்டமா இது இருக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எட்டாம் பாவத்துக்கும் இவன் தான் அதிபன். பொதுவா எட்டாம் பாவத்துக்கு அதிபன் அப்படின்னும் போது நீங்க மேஷராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா கணவருக்கு ரொம்ப உடல் சார்ந்த உபாதைகள் ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னா அந்த உபாதைகள்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும். வைத்தியம் பண்ணிட்டே இருக்கோங்க, பெருசா பலிதமாகவே இல்லை, அந்த வைத்தியம் அப்படின்றது பலிதமாகும். சரிங்களா? ஆஹ் எங்களுக்கு வந்து பாருங்க சமுதாயத்துல ஒரு அசிங்கம், அவமானம், அவப்பேறு இந்த மாதிரி ஒரு பெரிய இதுக்கு நாங்க ஆளாயிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது வந்துரும். ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு பிளஸ் அப்படின்றது அமையும். இது வந்து நீங்க வந்து பாருங்க பெருசா எந்த கவலையும் பத்தி பெருசா யோசிக்கணும் கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எவ்வளோ பெரிய கவலையா இருந்தாலும் அந்த கவலை பெரிய கவலைன்றது ஆப்வியஸ்லி குருனோட பார்வையினால குருமங்கள யோகத்தினால குறையும். அந்த கவலையில வந்து பாத்தீங்கன்னா பெருமளவு நம்மளுக்கு சுதாரிப்பு அப்படின்ட்டு ஏற்படும். முதல்ல நான் ரொம்ப டென்ஷன்ல இருந்தேன்ப்பா, இப்ப பரவாயில்ல அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கும் எல்லா ஆஸ்பெக்டும். அதுக்கும் மேல சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதும் ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, அதுவே ஒரு பெரிய பிளஸ். ஆக மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த Sevvai Peayrchi என்ன செய்ய போகுது அப்படின்னா நிறைய நல்லதை செய்ய போகுது.
ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இப்ப இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்கங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால நாங்க ஃபுல்லும் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.